வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம விற்பனைக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா சுமோ கோல்டு EX 2015 model. இது ஒரு T board vehicle. இந்த காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கார் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஸோ நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா சுமோ கோல்டு 2015 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடுச்சு. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு 70% இருக்குது நாலு டயரும். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா நாலு சைடுமே டோர் வந்து ரஸ்ட் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ எடுத்தால் நம்ம டிங்கரிங் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா CR4 engine வந்துடும் உங்களுக்கு. வண்டியோட இன்டீரியர் நல்லாயிருக்கும். வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம kallakurichiயில் தான் இருக்குது. Local number TN 15 number W33172. So அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸு, FC எல்லாம் முடிஞ்சிடுச்சு. வண்டி வாங்குறவங்க கரண்ட்டில் கொண்டுட்டு வரணும். ஸோ இந்த கண்டிஷனுக்கு உங்களுக்கு சூட்டபுள் ஆகும்னா இந்த காரை தாராளமாக வந்து பார்க்கலாம். வண்டி டீசல் வேரியண்ட்டு தான். வண்டியில் கேரியர்லாம் எக்ஸ்ட்ராவாக ஃபிட் பண்ணியிருக்காங்க இவங்க. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு டிங்கர் ஒர்க்கு, இன்சூரன்ஸ் போடணும், பர்மிட் ரினியூவல் பண்ணி எஃப்சி எடுக்கணும், அந்த ஒர்க் இருக்குது. ஸோ இதுக்கு தயாராக உள்ளவங்க இந்த காரை தாராளமாக வந்து பாருங்கள். இது ஒரு 9 சீட்டர் கார். இது உங்களுக்கு பின்னாடி 4 பேர், சென்டரில் ஒரு 3 பேர், ஃப்ரண்ட்டில் 2 பேர், டிரைவரோட சேர்த்து. ஸோ மொத்தத்தில் ஒரு 9 பேர் தாராளமாக போகலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, central lock வந்துடுது. பவர் விண்டோ எல்லாம் மேனுவல் விண்டோ தான் வருது. ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஸோ 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் உள்ள டைப்பு. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா நீட்டாக தான் இருக்குது. சீட்டெல்லாம் கொஞ்சம் பேட்ச் போட்டு வச்சுருக்காங்க, சென்டர் சீட்டெல்லாம். ஸோ வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 2,65,000 சொல்லியிருக்காங்க. வெரி ஃபைனலாக ஒரு 2.25 லட்ச ரூபான்னா கொடுத்துருவாங்க. ஸோ நம்மளால் எடுத்து வண்டியை டிங்கரிங் ஒர்க் பண்ணி எஃப்சி எடுத்துக்க முடியும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த காரை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம்.
வண்டி ஒரு 9 சீட்டர் வெஹிக்கிள், மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்குது. ஸோ நம்ம சேனல் மூலிமா வரவங்களுக்கு டீசல்லாம் ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸு பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பேப்பர் செலவே நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 70,000 கிட்ட வந்துடும், எல்லாம் கரண்டில் கொண்டுட்டு வர்றதுக்கு. ஸோ டிங்கரிங் ஒர்க்கெலாம் இருக்குது. ஸோ அதனால் யோசிச்சுக்கிட்டு எடுத்து வேலை செஞ்சு ஓட்டிக்க முடியும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த வந்து வண்டியை பாருங்கள். ஸோ நம்ம சேனலில் விற்பனைக்கு வரக்கூடிய கார்களை பற்றி போட்டுட்ருக்கோம். டெய்லியும் விற்பனைக்கு வரக்கூடிய கார்களை பற்றி பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. டெய்லியும் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேஷனில் வரும். ஸோ யாருக்காவது used கார் தேவைப்படலாம். அதனால் நம்ம சேனல் எப்பவுமே சப்போர்ட்டாக இருக்கும். நீங்களும் எங்களை சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு நல்ல காரோட வீடியோவில் சந்திப்போம்.